எனக்கு திருமணம் வேண்டாம், நான் பிரம்மச்சாரியாகவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தனோட வாழ்க்கையில ஒரு அழகு மங்க வந்தான். அவள்னால அவனது பிரம்மச்சாரிய விரதத்தை மேற்கொண்டானா இல்ல சம்சாரி ஆயிட்டானா அப்படிங்கிறத ஒரு கதை தான் இன்றைய சிறுகதையிலும் நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா சபதம். கதையாசிரியர் ருக்மணி சேஷாயி. இதுவும் ஒரு கிராமத்து மனம் அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன கதை தான். ஒரு பெண் நினைத்தால் அவள்னால் எதுவும் செய்ய முடியும். பெண்களின் உள்ளத்து உணர்வுகளை எடுத்து காட்டக்கூடியதா இந்த சிறுகதை. ஒரு பிரம்மச்சாரியாக இருந்தா கூட அவனை சம்சாரியாக்கக்கூடிய திறமையும் மனப்பக்குவமும் பெண்களிடம் அதிகமாக இருக்கு. இப்ப வாங்க சிறுகதைக்குள்ள போலாம். இந்த சிறுகதைக்குள்ள போகும் முன்னாடி புதிய பார்வையாளர்கள் இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்ப வாங்க சிறுகதைக்குள்ள செல்லலாம். வெண்ணிலா பத்திரிகை அமோக ஆதரவுடன் நடந்து வந்த காலம் அது. வாசகர்கள் அனைவரும் வெண்ணிலாவின் ஒவ்வொரு வெளியீட்டையும் ஆவலுடன் எதிர்பார்த்தனர். குறிப்பிட்ட இரு பகுதிகளுக்கு ஒன்று கதை, மற்றொன்று கட்டுரை. கட்டுரை இலக்கத்தை பற்றியோ உலக விஷயத்தை பற்றியோ இருக்கும். இதோ அதே கட்டுரையின் தலைப்பில் அதே இதழில் ஒரு ஹாஸ்ய கதையோ ஒரு காதல் கதையோ வெளிவந்திருக்கும். அதனால் இவ்வாறு கட்டுரை தலைப்பு எப்படி இருக்குமோ, கதை எப்படி இருக்குமோ என்று ரசிகர்கள் எதிர்பார்த்ததில் வியப்பொன்றும் இல்லை. எங்கும் வெண்ணிலா பத்திரிகை நல்ல விற்பனை ஆயிற்று. கட்டுரை எழுதும் ரங்கநாதனுக்கு மட்டும் வெண்ணிலா பத்திரிகையில் வரும் குறிப்பிட்ட கதையை படிக்கும்போது அதை மற்றவர்கள் புகழும் போது ஆத்திரமாக வரும். தன்னுடைய கட்டுரை தலைப்பை வைத்தே ஒரு ஆசிரியர் காதல் கதை எழுதுவது பீஷ்மனை போன்ற பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கும் ரங்கநாதனுக்கு ஆத்திரம் தாராமல் என்ன செய்யும்? முப்பது வயதாயும் பிரம்மச்சாரியாய் இருக்கும் அவனிடம் அவன் நண்பர்கள் பெண்களை பற்றியோ காதலை பற்றியோ பேசினால் அவனுக்கு அசாத்திய கோபம் வரும். காதலும் மனமும் மாயே. ஆனால் பிரம்மச்சரியம் அப்படியல்ல. நாம் இறந்த பின்பும் அவன் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்ற புகழையும் பெருமையும் கொடுக்கும். நாம் இறந்த பின்பும் அவன் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்ற புகழையும் பெருமையும் கொடுக்கும் என்று பல உதாரணங்களை காட்டி பெரும் பிரசங்கமே நிகழ்த்தி விடுவான். எல்லாரிடமும் நான் பிரம்மச்சாரி என்று கூறிக்கொள்வதில் பெருமை அடைவான். அதனால் அவனுக்கு ரங்கநாதன் என்று பெயர் மறைந்து பிரம்மச்சாரி என்ற பெயரை நிலைத்து விட்டது. அந்த பெயரில் தான் அவன் கட்டுரை எழுதி வந்தான். இப்படிப்பட்டவன் எழுதும் கட்டுரை தலைப்பை காதல் கதைக்கு வந்தால் அந்த பீஷ்மன் எப்படி பொறுப்பான்? அத்துடன் ஒவ்வொரு கதையும் அவனையும் அவன் கொள்கைகளையும் கேலி செய்வது போல் அமைந்திருந்தன. அதுவே அவனது கோபத்தை அதிகமாக்கியது. அந்த வாரமும் அவன் எழுதிய கவியும் கனவும் என்ற கட்டுரை தலைப்பில் ஒரு காதல் கதை வெளிவந்திருந்தது. கதை மிகவும் நன்றாக இலக்கிய சுவையோடு அமைந்திருந்தது.
அவனது நண்பர்களும் மற்றவர்களும் அக்கதையை புகழ்ந்தனர். எங்கு சென்றாலும் அவனது கட்டுரையும் கதையையும் ஒப்பிட்டு பேசும் பேச்சாகவே காதில் விழுந்தது. அவனது ஆத்திரம் அடங்க முடியாமல் போய் எப்படியேனும் அந்த ஆசிரியரை கண்டு அவன் கன்னத்துல நாலு அறை கொடுக்க வேண்டும் என்று தோன்றும் அளவிற்கு சென்று விட்டது. அன்று மாலை அடுத்த வாரத்திற்குரிய கட்டுரை எடுத்துக்கொண்டு வெண்ணிலா காரியாலயத்தை அடைந்தான். ஆசிரியருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு தன் கட்டுரையை அவரிடம் கொடுத்தவாறு ஒரு ஆசனத்தில் அமர்ந்தான். ரங்கநாதன் சிறந்த கட்டுரை எழுத்தாளன், ஆராய்ச்சியாளன் என்ற காரணத்திற்காக அவனுக்கு அக்காரியாலயத்தில் நல்ல மதிப்பு உண்டு. அதோடு ஆசிரியர் சாம்புவுக்கு அவனை இளம் வயதிலே தெரியும், நெருங்கிய சிநேகம். ரங்கநாதன் சிறிது நேரம் பேசாமல் அமர்ந்திருந்தான். சாம்புவை ஆரம்பித்தான். என்னப்பா ரங்கநாதா, என்ன விஷயம்? ஒண்ணுமில்ல, என் கட்டுரை தலைப்புல கதை எழுதும் மைதிலி என்பவரை தெரியுமா உங்களுக்கு? அவர் முகத்தை பார்த்தவாறு கேள்வியை வீசினான் ரங்கநாதன். தெரியும், அவரும் சிறந்த எழுத்தாளர். அதுதான் கதையை படிக்கும் போதே தெரிகிறது. அதற்கில்ல, அவரை நான் ஒரு முறையாவது பார்க்க முடியுமா என்று தன் எண்ணத்தை கூறினான். அவர் பதில் கூற வாய் திறக்க முன் மாமா என்ற இனிய குரல் தடுத்து நிறுத்தியது. திடுக்கிட்டு தலையை நிமிர்த்திய ரங்கன் அயர்ந்து போனான். காலை நேரத்தில் தோன்றும் ஆகாயத்தை ஒத்த புடவையும் சூரிய உதயத்தின் போது தோன்றும் செம்மை படர்ந்த முகமும் பறவை பறப்பதை போன்று படபடக்கும் கண்களும் கொண்ட ஒரு சௌகரிய தேவதை அவன் முன் காட்சியளித்தாள். தன்னை மறந்து உட்கார்ந்திருந்த ரங்கன் அதற்குள் ஆசிரியர் சாம்பு வாமா என்று அழைத்து ஒரு துண்டு பேப்பரில் அப்போது ரங்கன் எழுதிய கட்டுரையின் தலைப்பை எழுதி கொடுத்தார். அதை பார்த்த ரங்கன் திகைத்தான். அவள்தான் தன் கட்டுரைக்கு எதிர்கதை எழுதும் மைதிலி என்று தெரிந்து கொண்டான். அவன் எண்ணத்தை உறுதிப்படுத்த, மைதிலி, இவர்தான் நாம் பத்திரிகையில் ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதும் பிரம்மச்சாரி என்று சாமு அறிமுகப்படுத்தினார். சூரியனின் மறைவைக் கண்டு தாமரை இதழ்கள் கூம்புவதைப் போல் அவள் கைகள் கூம்பின் வணக்கம் என்ற பாவத்தில் வணக்கம் என்று வாயால் அறிவித்த மைதிலி, எனக்கு வேலை இருக்கிறது என்று கூறிவிட்டு ஓடிவிட்டாள். பதில் வணக்கம் கூறக்கூட தோன்றாமல் அவள் சென்ற திக்கையை பார்த்து கொண்டிருந்த ரங்கன் மேனகையை கண்ட விஸ்வாமித்திரன் நிலையில் இருந்தான். சாம்புவின் லேசான கனைப்புக்கு பின் உணர்வடைந்த ரங்கன் தன் நிலைமையை எண்ணி வெட்கினான். இவள்தான் மைதிலி என்று தெரிந்து கொண்டிருப்பாயே என்று பேச்சை ஆரம்பித்தார் சாம்பு. ஆனால் அப்பேச்சை மேலும் வளர்க்க விரும்பாமல் வேறு சில விஷயங்களை பேசிக் கொண்டுவிட்டு தன் அறையை அடைந்தான். அவனது உள்ளம் சதா மைதிலியின் கதைகளை ஆராயத் தொடங்கியது. ஒவ்வொரு கதையிலும் மைதிலி கதாநாயகியாகவும் தன்னை கதாநாயகனாகவும் வைத்து கற்பனை செய்ய தொடங்கியது. எவ்வளவு முறை அடக்கினாலும் அது அவனுக்கு அடங்க மறுத்தது. அடுத்த வாரம் ஒரு கட்டுரை எடுத்துக்கொண்டு வெண்ணிலா காரியாலயத்தை அடைந்தாள் ரங்கன். அவன் மனம் துள்ளி குதித்தது. அன்று அவளோடு பேச வேண்டும் என்ற ஆர்வத்தின் அவள் கதைகளை வானளாவ புகழ்ந்தான். பதிலுக்கு ஒரு புன்னகை உதிர்த்துவிட்டு விடைபெற்று சென்றாள் மைதிலி. காலம் என்னும் மனிதன் நாள் என்னும் அடியை வேகமாக எடுத்து வைத்தான். அதற்குள் ரங்கன் பலமுறை சந்தித்து விட்டான் மைதிலியை.
அவனை அறியாமலே அவன் உள்ளம் மைதிலியிடம் சென்று விட்டது. பிரம்மச்சாரியத்திலிருந்து இல்லறத்திற்கு குதிக்க அவன் மனம் விளைந்தது. ஆனால் எப்படி, அதுதான் புரியவில்லை. வேதாந்த தத்துவ சாஸ்திரி நூல்களும் இலக்கியங்களும் துரத்த ஆரம்பித்தன. ஆயினும் கட்டுரை மட்டும் விடாமல் எழுதி வந்தான். அன்று அவன் பத்திரிகை காரியாலயத்தை அடைந்த போது சாம்பு அவனை புன்சிரிப்போடு வரவேற்றார். இன்று எப்படியும் மைதிலி பற்றின விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி, ஏன் மாமா, மைதிலியின் பெற்றோர் யாருன்னு தெரியுமா என்று மெதுவாக பேச்செடுத்தான். மைதிலிக்கு ஒருவரும் கிடையாது, எல்லாம் நான் தான். என்னோட தங்கை பெண் தான் மைதிலி. தங்கையும் அவள் கணவன் இறந்த பின் அவர்களுடைய இரு பெண்களை நான் தான் காப்பாற்றி வருகிறேன் என்றார். அவர் குரலில் சிறிது வருத்தம் இழையோடியது. அது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது ரங்கனுக்கு. அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாது. உங்களிடம் சொல்வதற்கென்ன, மைதிலி எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவள் கதைகள் என்னை அடியோடு மாற்றிவிட்டன. எப்படியும் நான் அவளை மணந்து கொள்ள நீங்கள் தான் உதவி புரிய வேண்டும் என்றவாறு தலை குனிந்து கொண்டான். சாம்பு புன்சிரிப்போடு, அவளுக்கும் உன்னை பிடிக்க வேண்டுமே, இரு, அவளே வருகிறாள் என்று வாயிலை பார்த்தவாறு மைதிலியும் மற்றொரு வாலிபரும் வாயிலை தாண்டி உள்ளே வந்தனர். அந்த வாலிபர் ஒரு காலை இழந்திருந்தார். வந்தவர்களை வரவேற்று அமர செய்தார். மைதிலி அந்த வாலிபர் அருகிலே நின்று கொண்டாள். சாம்பு, மைதிலி நீ ஜெயித்து விட்டாய் என்று கூறி கடகடவென்று சிரித்தான். அவருடன் மைதிலியும் அந்த வாலிபரும் சேர்ந்து சிரித்தனர். மைதிலி, விளக்கமாக சொல்லுங்க மாமா, அவர் திகைத்தார் என்றாள். சாம்பு சொன்னார், ரங்கா, உன்னிடம் ஐந்து வருடங்களுக்கு முன்னால் முதன் முதலின் கல்யாணத்தை பற்றி பிரஸ்தாபித்த போது பெரிய சீர்திருத்தவாதி போல பெண்கள், பேய்கள், பிரம்மச்சாரியம் அது இது என்று முக்கால் மணி நேரம் என் உயிரை வாங்கிவிட்டாய். அதை அப்படியே மைதிலியிடம் வந்து சொன்னேன். அவளை தான் உனக்கு மணமுடிக்க எண்ணியிருந்தேன். அவள் பெண்களை இழிவாக பேசிய எழுத்தாளரான அவருக்கு எழுத்தை கொண்டே புத்தி கற்பிக்கிறேன் என்று சபதம் செய்தாள். ஆனால் அவள் இரண்டாம் வகுப்பிற்கு மேல் படிக்கவில்லை. அதனால் தான் ஊனமானாலும் பரவாயில்லை என்று தென்னாட்டின் சிறந்த எழுத்தாளரான ரகுவை மணந்தாள். ரகு ஒரு சிறந்த எழுத்தாளன் என்பது உனக்கு தெரியும். உன் கவனத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகவும் ஒரு புதுமை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவும் உன்னோட கட்டுரை தலைப்பிலே கதை எழுதினான். மைதிலியின் வேண்டுகோளின்படி அவள் பேரில் அதை பிரசுரிக்க சொன்னான். ரகுவால் நடப்பது கஷ்டமாகையால் தானே வந்து உன்னுடைய கட்டுரை தலைப்பை எழுதி வாங்கி செல்வாள் மைதிலி. அவர்கள் இருவருமே சேர்ந்து உன் மனதை மாற்றி விட்டார்கள் என்று கூறினார். மைதிலி மணமானவள். அதோடு தன்னை மாற்றுவதற்கு நொண்டியை மணந்தாள் என்பதை அறிந்து ரங்கனால் அதற்கு மேல் அங்கு இருக்க பிடிக்கவில்லை. வருகிறேன் என்றவாறு எழுந்தாள். அதை கண்ட சாம்பு, பொறு ரங்கா, உனக்காக மற்றொருத்தி காத்திருக்கிறாள் என்றவாறு அவளை உள்ளே அழைத்து சென்றார். அவரை பின் தொடர்ந்தார் மைதிலியும் அவள் கணவனும். சாம்புவின் வீடு ஆபீஸின் பிற்பகுதியில் இருந்தது.
நாற்காலிகள் போடப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட அறையில் அவர்களை அமர்த்திவிட்டு உட்பக்கம் சென்று மாலா என அழைத்தார். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு வந்தார். ஐந்து நிமிடங்களில் கையில் டிபன் தட்டுடன் அழகு சுந்தரியாக வந்து நமஸ்கரித்த மாலாவை கண்டு திகைத்தார். மைதிலியை பார்த்தான். மாலாவும் மைதிலியும் சிரித்தனர். ஆம், மாலாவும் மைதிலும் இரட்டையர் என்ற ரகசியம் அப்போதுதான் தெரிந்தது. ஒரே அச்சில் வார்த்த இரு தந்த சிலைகள். சிரிப்பது பார்ப்பது எல்லாம் ஒரே மாதிரி இருந்தது. திகைத்து நின்ற ரங்கனை சாம்புவின் பேச்சு விழிக்க செய்தது. என்ன ரங்கா, இவள்தான் மைதிலியின் தங்கை. மைதிலியை போல் படிக்காதவள் அல்ல, இலக்கியத்தில் மிகுந்து பற்று உடையவள். காலேஜ் படிக்கிறாள். உனக்கேற்றவள். உன் விருப்பம் என்ன என்றார். அங்கேயே தன் சம்மதத்தை தெரிவித்தான் ரங்கன். என்னுடைய இரண்டாவது சபதம் நிறைவேறியது என்றாள் மைதிலி. தன்னை ரங்கன் மணக்காவிட்டாலும் தன் சகோதரியேனும் மணக்கும்படி வைக்கிறேன் என்று மைதிலி சபதம் செய்திருந்ததை அவன் அறிந்தபோது இரட்டை மகிழ்ச்சி ஏற்பட்டது. மகிழ்ச்சியோடு இருந்த எல்லோர் காதிலும் திடீரென்று அழகு பிரம்மச்சாரி வாரும் ஐயா பீஸ்மாச்சாரி என்ற இசை கேட்டதும் திரும்பி பார்த்தனர். குறும்புக்கார மைதிலி அருகில் இருந்த கிராம போனில் அந்த இசைத்தட்டை வைத்துவிட்டு தன் கணவனை பார்த்து சிரித்தாள். ரங்கனின் கண்களும் மாலாவின் கண்களும் ஒரு வினாடி சந்தித்து வெட்கத்தால் கவிழ்ந்தன. பிரம்மச்சாரியாக இருந்து சம்சாரியாக போகும் இன்றைய சிறுகதையை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் இதே போன்ற சுவாரஸ்யமான அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.